அந்த கொஞ்ச காலத்திலும் நாம் தேவனுக்காக பரலோகத்திலே வாசம் செய்கிற ஆண்டவருக்காக வாழும் பொழுது அது மிக பெரிதான ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. என்னைக்கு தான் நம்ம இறக்க தான் போகிறோம். ஹல்லேலூயா. ஆனால் இறக்கிறதுக்கு முன்பா முன்பாக நம் தேவனுக்காக வாழ்ந்து நாம் இறப்போம். ஹல்லேலூயா. எத்தனையோ மனிதர்கள் அவங்களுடைய தேவைகளுக்காக அவங்க சொல்ற அவர் சொல்லுவாங்க, சிலர் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் வாழ்கிற இந்த காலமே நமக்கு பரலோகம் தாங்க, இதுக்கு மேலே ஒரு உலகம் கிடையாது, இங்கே தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சில ஊழியக்காரரோட போதிக்கிறாங்க. ஆமாம், சில ஊழியக்காரங்க சொல்கிறாங்க, இது இந்த உலகம் தாங்க நமக்கு ஆசீர்வாதம், இதுதாங்க பரலோகம், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது சொல்லி தவறான உபதேசம் சொல்கிறாங்க. ஆனால் பிரியமான தேவ பிள்ளைகளே, நீ நீங்களும் நானும் வேதத்தை நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு இடம் உண்டு, அது பரலோகம். ஹல்லேலூயா. அந்த பரலோகத்திலே ராஜா வரப்போகிறார். ஹல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற ராஜா வரப்போ நம்முடைய இருதயம் தேவனுக்கு நேராக சார்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக இருக்கணும். நமக்கு பண ஆசையோ பொருளாசையோ சொத்தோ சுகமோ எதின் பேரில் நமக்கு ஆசை வேண்டாம். அதுக்கு எல்லாமே தேவன் நமக்கு.